காவிரியில் உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி கர்நாடக அரசு தண்ணீர் திறந்திட வலியுறுத்தி கீழ்வேளூரில் எம்எல்ஏ நாகை மாலி தலைமையில் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கர்நாடக அரசு அணை கட்டுவதை தடுத்து நிறுத்து, தள்ளுபடி செய், தள்ளுபடி செய், விவசாய கடனை தள்ளுபடி செய்.
காவிரி ஆறு கர்நாடகத்திற்கு மட்டும் சொந்தமல்ல. காவிரி ஆற்று பாசனத்தோடு கர்நாடகம், தமிழகம், கேரளம், புதுச்சேரி மாநிலம் இந்த நான்கு மாநிலங்களும் பின்னி பிணைந்திருப்பதுதான் கர்நாடகத்திலே உற்பத்தியாகிற காவிரி ஆற்றினுடைய நீர்.
கர்நாடக அரசு காவிரியில் தண்ணீர் திறந்துவிடக் கோரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் தமிழ்நாடு முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக நாகை மாவட்டம் கீழ்வேளூர் கடைத்தெருவில் கீழ்வேளூர் சட்டமன்ற உறுப்பினர் நாகை மாலி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் கர்நாடக அரசு தண்ணீர் திறந்துவிட வேண்டும், மேகதாட்டில் அணை கட்டும் முயற்சியை கர்நாடக அரசு கைவிட வேண்டும், கர்நாடக அரசின் அணை கட்டும் முயற்சியை மத்திய அரசு தடுத்து நிறுத்திட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன முழக்கங்களை எழுப்பினர். இதேபோன்று நாகை, திருக்குவளை, தலைஞாயிறு, வேதாரண்யம் உள்ளிட்ட இடங்களிலும் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. ஒன்றிய அரசு, மோடி அரசு வேண்டும், வழங்க வேண்டும், வழங்க வேண்டும். விவசாயத்துக்கான தண்ணீரை, விவசாயத்துக்கான தண்ணீரை, விவசாயத்துக்கான தண்ணீரை, விவசாயத்துக்கான தண்ணீரை கர்நாடக அரசிடமிருந்து, கர்நாடக அரசிடமிருந்து கர்நாடக வேண்டும், பெற்றுக் கொடுக்க வேண்டும், பெற்றுக் கொடுக்க வேண்டும், பெற்றுக் கொடுக்க.
உண்மை செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள Vidiyal Tamil news சேனலை subscribe பண்ணுங்க.